வாப்பா எங்களை உம்மா வயிற்றிலே சுமந்தாங்க. எங்கள் வழி திறக்கும் வரையில் பல வலிகள் கண்டாங்க. வாப்பா எங்களை உம்மா வயிற்றிலே சுமந்தாங்க. எங்கள் வழி திறக்கும் வரையில் பல வலிகள் கண்டாங்க. பிரசவத்தின் போது இறந்து பிறந்தாங்க. 2 வருஷ காலம் பாலூட்டியே வளர்த்தாங்க. வாப்பா எங்களை உம்மா வயிற்றிலே சுமந்தாங்க. எங்கள் வழி திறக்கும் வரையில் பல வலிகள் கண்டாங்க. பிறந்த நாள் முதலாய் வாலிப வயது வரையில் சுரந்து வந்த அன்பால் தோளில் தாங்கி நீங்க கல்வியை நாங்கள் பெறவே நீங்க கல்லும் மண்ணும் சுமந்தீங்க. செல்வங்கள் எங்களை வளர்க்க செலவு செய்தீங்க. உங்கள் தியாகம் தன்னை போற்றி பாட வார்த்தை இல்லை. அங்கம் தளர்ந்தாலும் உங்கள் அன்பு குறைவதில்லை. வாப்பா எங்களை உம்மா வயிற்றிலே சுமந்தாங்க. எங்கள் வழி திறக்கும் வரையில் பல வலிகள் கண்டாங்க. பிரசவத்தின் போது இறந்து பிறந்தாங்க. 2 வருஷ காலம் பாலூட்டியே வளர்த்தாங்க. நீங்கள் சிந்திய வியர்வை ஏமக்களித்தது உயர்வை. தூங்காவனமே எங்களிடம் காட்டியதில்லை அயர்வை. நீங்கள் நெருப்பில் வெந்து உழைத்து ஓடாகி நீங்க. நாங்கள் முன்னேறத்தானே ஓர் ஏணியா நீங்க. உங்கள் தியாகம் தன்னை போற்றி பாட வார்த்தை இல்லை. அங்கம் தளர்ந்தாலும் உங்கள் அன்பு குறைவதில்லை. வாப்பா எங்களை உம்மா வயிற்றிலே சுமந்தாங்க. எங்கள் வழி திறக்கும் வரையில் பல வலிகள் கண்டாங்க.
பிரசவத்தின் போது இறந்து பிறந்தாங்க. 2 வருஷ காலம் பாலூட்டியே வளர்த்தாங்க. வாப்பா எங்களை உம்மா வயிற்றிலே சுமந்தாங்க. எங்கள் வழி திறக்கும் வரையில் பல வலிகள் கண்டாங்க.